புனித டொமினிக் சாவியோ இளம் வயது புனிதர். புனித டொமினிக் சாவியோ இளம் வயது புனிதர். இவர் பாவ மாசற்ற இறை இளைஞர். புனித டொமினிக் சாவியோ இளம் வயது புனிதர். இவர் பாவ மாசற்ற இளையம் வயது இறை மனிதர். இவர் 1842இல் இத்தாலியில் பிறந்தார். இவர் 1842இல் இத்தாலியில் பிறந்தார். இவர் தன் 14 வயதிலே வானகத்திற்கு சிட்டாக பறந்தார். பாவம் செய்வதை விட சாவதே மேல் என்பது இவர் சொன்ன பொன்மொழி. பாவம் செய்வதை விட சாவதே மேல் என்பது இவர் சொன்ன பொன்மொழி. இவருக்கு மன நிம்மதியை தந்தது இறைவனின் சன்னதி. கொல்லர் தொழில் செய்து வந்தார் இவரின் தந்தை. கொல்லர் தொழில் செய்து வந்தார் இவரின் தந்தை. இறை இயேசுவை பற்றியே சிந்தித்தது இச்சிறுவனின் சிந்தை. தையல் தொழில் செய்து வந்தார் இவரின் அன்னை. தையல் தொழில் செய்து வந்தார் இவரின் அன்னை. டொமினிக் இறை குருவாக மாற்ற விரும்பினார் தன்னை. சாவியோ 4 வயதிலே தனியாக இருந்து ஜெபிப்பார். சாவியோ 4 வயதிலே தனியாக இருந்து ஜெபிப்பார். அவர் அப்போதே அருள் பணியாளராக வேண்டும் என்று துடிப்பார். சாவியோ 7 வயதிலே புது நன்மையை பெற்றார். சாவியோ 7 வயதிலே புது நன்மையை பெற்றார். அந்த புது நன்மையிடமிருந்தே புனிதராவதற்கு கற்றார். இந்த புது நன்மையே சாவியோவை ஒரு புனிதராக வித்திட்டது. இந்த புது நன்மையே சாவியோவை ஒரு புனிதராக்குவதற்கு வித்திட்டது. அது தேவதாயைப் போல புனிதமாக வளர்வதற்கு கற்பித்தது. அடிக்கடி ஒப்புரவு செய்து தன் ஆன்மாவை துப்புரவாக வைத்துக்கொள்ள டொமினிக் சாவியோ விரும்பினார். அடிக்கடி ஒப்புரவு செய்து தன் ஆன்மாவை துப்புரவாக வைத்துக்கொள்ள டொமினிக் சாவியோ விரும்பினார். சாவியோ ஆன்மீக ஞானத்தை பெறுவதற்காக அடிக்கடி ஆன்மீக பானத்தையும் அருந்தினார். டொமினிக் சாவியோ தனது 12வது வயதில் புனித ஜான் போஸ்கோவை சந்தித்தார். டொமினிக் சாவியோ தனது 12வது வயதில் புனித ஜான் போஸ்கோவை சந்தித்தார். மனித உருகொண்ட அந்த புனித குருவை ஒரு புனிதரைப் போல வந்தித்தார். டொமினிக் சாவியோ தனது 12வது வயதில் புனித டோன் போஸ்கோவை சந்தித்தார். மனித உருகொண்ட அந்த புனித குருவை ஒரு புனிதரைப் போல வந்தித்தார்.
போஸ்கோ தனக்கு கொடையாக கிடைத்த டொமினிக் சாவியோவை தன் குரு மாணவ படையோடு இணைத்து கொண்டார். போஸ்கோ தனக்கு கொடையாக கிடைத்த டொமினிக் சாவியோவை தன் குரு மாணவர் படையோடு இணைத்து கொண்டார். ஜான் போஸ்கோ தன் ஆற்றரிக்கு டொமினிக் சாவியோ என்ற இளம் புனிதரை அல்லவா அழைத்து வந்தார். புனித ஜான் போஸ்கோ டூரின் நகரில் பல தூயவரை உருவாக்கி வந்தார். புனித ஜான் போஸ்கோ டூரின் நகரில் பல தூயவர்களை உருவாக்கி வந்தார். அவர் திரு அவைக்கு அங்கு பலரை அருள் குருவாக்கி தந்தார். அங்குதான் டொமினிக் சாவியோ அமல உற்பவத்தின் சபையை தொடங்கினார். அங்குதான் டொமினிக் சாவியோ அமல உற்பவத்தின் சபையை தொடங்கினார். அவர் குரு மாணவரிடையே மகிழ்ச்சிதான் புனிதம் என்று முழங்கினார். அங்குதான் டொமினிக் சாவியோ அமல உற்பவத்தின் சபையை தொடங்கினார். அவர் குரு மாணவர்களிடையே மகிழ்ச்சிதான் புனிதம் என்று முழங்கினார். டொமினிக் சாவியோ 1857ஆம் ஆண்டு தனது 14ஆம் வயதில் இவ்வுலக வாழ்வை முடித்தார். புனித டொமினிக் சாவியோவின் புனித வரலாற்றை புனித ஜான் போஸ்கோ தான் படித்தார். டொமினிக் சாவியோவிற்கு 1954ஆம் ஆண்டு 7ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கிடைத்தது. டொமினிக் சாவியோவிற்கு 1957ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கிடைத்தது. புனிதர்களை உருவாக்கி தந்த போஸ்கோவின் திட்டமும் பலித்தது. டொமினிக் சாவியோவிற்கு 1954ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கிடைத்தது. புனிதர்களை உருவாக்கி தருவதுதான் தரும் ஜான் போஸ்கோவின் திட்டமும் பலித்தது.